இன்றைக்கி காலை உணவு சத்து மாவு கஞ்சி தான் காய்ச்சி குடிக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சத்து மாவு போட்டுக்கிறேன். ரொம்ப வேணாம், ஏன்னா கஞ்சி மாதிரி தான் காய்ச்சி போகிறோமா, அது நிறைய குடிக்க முடியாது. அதனால் ஒரு ஸ்பூன் அளவு, அதாவது ஒரு டம்ளரு ஒன்றரை டம்ளர் அளவு இருந்தால் ஓகே, அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ணிடுவோம், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி அளவு ஊற்றிடுவோம், அவ்வளோதான். இதை கரைக்கெல்லாம் தேவையில்லை, அது தண்ணி ஊற்றினாலே அப்படியே இதாயிரும். இதை அடுப்பில் வச்சு கிண்டிக்க போகிறோம். இது வந்து டீ குடிக்கிற மாதிரி தான் இது பண்ண போகிறோம். அதனால் நான் இதை வந்து தண்ணியாக தான் செய்கிறேன், கட்டியாக செய்யலை. அதனால தான் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சத்து மாவுக்கு ஒரு பெரிய டம்ளர் அளவு, அதாவது ஒரு முந்நூறு மில்லிக்கு மேலே தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் பாலும் ஊற்றுவேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் பாலும் ஊற்றுவோம். அதாவது ஒரு டீ குடிக்கிற மாதிரி குடிச்சிக்கலான்றதுக்காக. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இது வறுத்த மாவுனால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு ரெண்டு ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா நல்லா வெந்து தான் போயிடும் மாவு. இதுக்கு வந்து நான் வந்து கருப்பட்டி போடலை, சர்க்கரை தான் போட போகிறேன். என்னென்னா கரு பால் ஊற்றுறனால திரஞ்சு போயிடும். அதுக்காக நான் வந்து கருப்பட்டி போடாமல் சர்க்கரை போட்டுக்க போகிறேன். நான் வந்து எப்போதுமே வந்து சர்க்கரை போட்டு குடிக்க மாட்டேன். எப்பயாவது கொஞ்சம் ஆசையாக இருந்தால் மட்டும் சர்க்கரை போட்டுக்கிறது. இப்போ வந்து இதுக்கு பால் ஊற்றிக்கலாம். தண்ணியாக தான் இது பண்ணலாம். இதே மாதிரி குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். இதே சத்து மாவு தான். இந்த மாதிரி தண்ணியாக நம்ம க பாலையும் ஊற்றி மொதல் ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கிட்டு சீனிலாம் சர்க்கரையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாலை ஊற்றி கொதிக்க விட்டு இதை மாதிரி நம்ம ஆறு மாதம் குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். ஒன்றும் இதில், ஏன்னா சத்து மாவு தானே இது. இந்த கூழ் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் இது. இந்த மாதிரி தான் பால் காய்ச்சி நான் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தேன், என் பசங்களுக்கெல்லாம். சத்து மாவு காய்ச்சிட்டு அதில் வந்து பாலை ஊற்றி காய்ச்சுவோம். காய்ச்சி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு இதை என்ன பண்ணுறது, குழந்தைகளுக்கு கொடுக்குறது. வச்சு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆறவும் ரொம்ப ஆற வேணாம், நம்ம சூடாக குடிச்சிக்கலாம். குழந்தைகளுக்குனா ஆற வச்சு கொடுத்துக்கலாம். சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து ஏற்கனவே பால் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம், தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம். மொத்தத்தில் ரெண்டு டம்ளர் வந்துருக்கு. இதை கொஞ்சம் ஆற்றிட்டு அதுக்கப்புறம் குடிச்சிக்கலாம்.
இதில் ஆடை படராமல் இருக்கணும்னா நம்ம ஆற்றிக்கிட்டே இருக்கணும். ஆற்றிட்டே இருந்தால் ஒரு மாதிரி இந்த திக்காக ஒரு மாதிரி லேயர் மாதிரி ஆடை படராது. அதுக்கப்புறம் இப்படி நல்லா ஆற்றிட்டு குழந்தைங்களுக்கு பாட்டிலில் ஊற்றி கொடுத்துடலாம். இந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன். ஏன்னா ஆற விடணும்னு சொல்லி நம்ம ஆற விட்டோன்னு வைங்களேன், ஆடை படர்ந்துடும். அதுக்காக என்ன பண்ணுவேன், இப்படி ஆற்றிட்டே இருந்தோன்னா ஆடையே படராது, ரொம்பவும் இதாகாது. அப்படியே என்ன பண்ணிடலாம், பாட்டிலில் ஊற்றி கொடுக்கலாம். இதை நீங்கள் முழுக்க முழுக்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாலில் கிண்டி கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு இன்னும் நல்ல சத்து தானே அப்படின்னு நினச்சி கொடுப்பாங்க. ஆனால் வந்து அது செமிக்காதுங்க. அதனால தான் நான் என்ன பண்ணுவேன், பாலில் கிண்ட மாட்டேன். நமக்கே வந்து நான் பாலில் கிண்ட மாட்டேன். தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் வேணால் ஒரு டம்ளர் பால், ஏன்னா பாலே நம்ம திக்காக தான் ஊற்றுறோம், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி காய்ச்சுறதில்ல பாலில். அப்படிங்கல குழந்தைகளுக்கு அந்த மாதிரி கொடுத்தா செமிக்காது. அதுக்காக நான் இந்த மாதிரி தான் காய்ச்சி கொடுக்குறது. சத்து மாவு காய்ச்சுறதா இருந்தால் இந்த மாதிரி காய்ச்சுங்க. அதே மாதிரி ஆடை விழுகாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஆற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆறிரும். அப்படியே குழந்தைகளுக்கு நீங்கள் ஊற்றி கொடுத்துக்கலாம். இன்னைக்கு இதுதான் என்னோடய இன்றைக்கி காலை உணவு. பாய்.